முடக்கப்படும் இந்திய நிறுவனங்களின் சொத்துக்கள், அதிரடி தடை விதித்த அமெரிக்கா. கனடாவில் ட்ரோன்கள் மூலம் போதைப் பொருள் கடத்தல், பலஸ்தீன அரசு தொடர்பில் கனடா நிலைப்பாடு வெளியானது. விழுந்து நொறுங்கிய அமெரிக்க போர் விமானம், செம்மணியில் புதைக்கப்பட்ட பச்சிளம் குழந்தைகள், பிரான்சிலிருந்து நீதி கோரிக்கை. தமிழகத்தில் இலங்கை தமிழர்களுக்கு ஏற்பட்டுள்ள அவலநிலை. இந்தியாவின் டிஜிட்டல் அடையாள அட்டை விவகாரம், உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல். இனி தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்வரும் செப்டம்பரில் பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்க திட்டமிட்டுள்ளதாக கனடா அறிவித்துள்ளது. இதன்படி அண்மைய நாட்களில் இதுபோன்ற அறிவிப்பை வெளியிடும் மூன்றாவது ஜி ஏழு நாடாக கனடா இருக்கும் என்றும் பிரதமர் மார்கானி கூறியுள்ளார். எனினும் ஹமாஸ் இல்லாமல் அடுத்த ஆண்டு பாலஸ்தீன ஆணைக்குழு தேர்தல்களை நடத்துவது உட்பட ஜனநாயக சீர்திருத்தங்களை சார்ந்து தங்களது நடவடிக்கை இருக்கும் என்றும் மார்கானி தெரிவித்துள்ளார். முன்னதாக இஸ்ரேல் போர் நிறுத்தம் மற்றும் பிற நிபந்தனைகளுக்கு ஒப்புக்கொள்ளாவிட்டால் செப்டம்பரில் பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதாக பிரித்தானியா அறிவித்த ஒரு நாள் கழித்தும் பிரான்ஸ் இதுபோன்ற அறிவிப்பை வெளியிட்ட ஒரு வாரத்திற்கு பின்னரும் கனடாவின் இந்த கருத்து வெளியாகியுள்ளது. இதுவரைக்கும் ஐக்கிய நாடுகளின் நூற்று தொன்னூற்று மூன்று உறுப்பு நாடுகளில் கிட்டத்தட்ட நூற்று ஐம்பது நாடுகள் பாலஸ்தீன அரசை முறையாக அங்கீகரித்துள்ளன. இந்த நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இஸ்ரேலிய குடியேற்றங்களின் விரிவாக்கம், காசாவில் மோசமடைந்து வரும் மனிதாபிமான நிலைமை ஆகியவை கனடாவின் வெளியுறவு கொள்கையில் வியக்கத்தகு மாற்றத்திற்கான காரணங்களாக மார்கானி மேற்கோள் காட்டியுள்ளார். செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் உரையாற்றிய அவர், காசாவில் மனித துன்பங்களின் அளவு தாங்க முடியாதது, அது வேகமாக மோசமடைந்து வருகின்றது என்றும் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக தாம் பலஸ்தீன அதிகார சபை தலைவர் மஹ்மூத் அப்பாசுடன் கலந்துரையாடியதாகவும் கனடா பிரதமர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் தமிழ் மக்களுக்கு எதிராக போர்க்குற்றங்கள், மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் இடம்பெற்றது என்பதை பிரான்ஸ் அரசாங்கம் அங்கீகரிக்க வேண்டும் என பிரான்ஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். அத்துடன் செம்மணி மனித புதைக்குழிகள் சர்வதேச நீதிமன்றத்தின் முன் சட்ட நடவடிக்கைகளை ஆரம்பிப்பதற்கும் இவற்றிற்கு காரணமானவர்களை பொறுப்பு கூறலிற்கு உட்படுத்துவதற்கு முக்கியமான வாய்ப்பை வழங்குகின்றதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். பிரான்சின் எல்ஏஒய் மற்றும் என் எஃப் பி கட்சி சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பொன்றில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அந்த செய்திக்குறிப்பில் தமிழர்களுக்கு எதிரான தசாப்த கால விசாரணைகளை கண்டித்துள்ள பிரான்சின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நீதி, உண்மை மற்றும் இழப்பீட்டிற்கான உரிமையை வலியுறுத்தியுள்ளனர். யுத்தத்தின் இறுதி மாதங்களில் இலங்கை அதிகாரிகளால் ஆயிரக்கணக்கான தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டதாகவும் பல அறிக்கைகள் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கையை நாற்பதாயிரம் என்று குறிப்பிடுவதாகவும் பல்வேறு நிபுணர்களின் கருத்துப்படி இது பெரும்பாலும் குறைத்து மதிப்பிடப்பட்ட எண்ணிக்கையாகும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளனர். பொதுமக்கள் வசிக்கும் பகுதிகள் மீது கனரக ஆயுத தாக்குதல்களை மேற்கொள்ளுதல், சட்டவிரோத படுகொலைகள், பாலியல் வன்முறைகள், பலவந்தமாக காணாமல் போகச் செய்தல், சித்திரவதை மற்றும் போதிய மருத்துவ உணவு வசதியின்மை, தமிழர்களை இடத்தங்கள் முகாம்களில் அடைத்து வைத்திருத்தல் போன்றவற்றில் இலங்கை அரசாங்கம் ஈடுபட்டது என பல ஆவணங்களை மேற்கோள் காட்டி பிரான்ஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குறிப்பிட்டுள்ளனர். யாழ்ப்பாண செம்மணியில் மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டதை தமது அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ள பிரான்ஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இலங்கையில் யுத்த குற்றங்கள் இடம்பெற்றமையும் எண்பது வருடங்களாக தமிழர்கள் தொடர்ந்தும் அங்கு அமைதியாக வாழ முடியாத நிலை காணப்படுவதும் தெளிவாக நிரூபிக்கப்பட்டுள்ளது எனவும் தமிழ் மக்கள் நீதியை கோரி நிற்கின்ற போதும் இதுவரை சுயாதீன விசாரணை எதுவும் இடம்பெறவில்லை எனவும் தெரிவித்துள்ளனர். வடக்கு கிழக்கில் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகளை தமது செய்தி குறிப்பில் பட்டியலிட்டதுடன் இது இலங்கை அரசாங்கம் நீண்ட காலமாக தண்டனையிலிருந்து விலக்களித்து வருவதை வெளிப்படுத்துகிறது எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக இலங்கையில் தமிழ் மக்களுக்கு எதிராக போர்க்குற்றங்கள், மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் இடம்பெற்றது என்பதை பிரான்ஸ் அரசாங்கம் அங்கீகரிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளதுடன் பிரான்ஸ் நம்பகத்தன்மைக்கு மிக்க நீதி செயற்பாட்டிற்கும் ஆதரவு அளிக்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டுள்ளார். அமெரிக்கா கடற்படைக்கு சொந்தமான எஃப் முப்பத்தைந்து சீரக போர் விமானம் பயிற்சியின் போது கலிபோர்னியாவில் விழுந்து நொறுங்கியுள்ளது. குறித்த விபத்து உள்ளூர் நேரப்படி புதன்கிழமை மாலை நான்கு முப்பது மணியளவில் இடம்பெற்றதாக அந்த நாட்டு கடற்படை தெரிவித்துள்ளது. விபத்தின் போது துரதிருஷ்டவசமாக விமானி வெளியே குதித்து உயிர் தப்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மத்திய கலிபோர்னியாவின் பிரெஸ்னோ நகரிலிருந்து தெற்கு மேற்கு பகுதியில் அறுபத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் கடற்படைக்கு சொந்தமான லீமூர் கடற்படை விமானத்தளம் அமைந்துள்ளது. அங்கு வழக்கமான பயிற்சிகளில் ஈடுபட்டிருந்த போது இந்த விமானம் விபத்தில் சிக்கியதாக அந்த நாட்டு கடற்படை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தகவல் அறிந்தவுடன் தீயணைப்பு மற்றும் மீட்பு குழுவினர் சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளனர். விபத்திற்கான காரணம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் கடற்படையின் வி எஃப் நூற்றி இருபத்தி ஐந்து ட்ரப்ரைஸ் எனப்படும் பயிற்சி படைப்பிரிவினர் எஃப் முப்பத்தைந்து ரக போர் விமானங்களை பயன்படுத்தி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இந்திய அரசாங்கத்தின் மானியத்துடன் கூடிய தனித்துவமான டிஜிட்டல் தேசிய அடையாள அட்டை திட்டத்தை செயல்படுத்துவதை நிறுத்துவதற்கு உத்தரவிடக் கோரி உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமைகள் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சமூக ஆர்வலர் லீனா அமானி ரிஷாட் ஹமீத் தாக்கல் செய்துள்ள இந்த மனுவில் பிரதிவாதிகளாக ஜனாதிபதி, பிரதமர், அமைச்சரவை உறுப்பினர்கள் உள்ளிட்ட தரப்பினர் பெயரிடப்பட்டுள்ளனர். இந்தியாவுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் செய்யப்பட்ட ரகசிய திருத்தங்கள் இலங்கையின் டிஜிட்டல் அடையாளம் மற்றும் பயோமெட்ரிக் தரவு அமைப்புகளின் மீது வெளிநாடுகள் கட்டுப்பாட்டை அனுமதிக்கின்றது எனவும் இது தேசிய பாதுகாப்பு மற்றும் தரவு இறையாண்மைக்கு அச்சுறுத்தலாகும் எனவும் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த திட்டம் பொதுமக்கள் அல்லது நாடாளுமன்ற ஆலோசனை இல்லாமல் செயற்படுத்தப்படுவதாகவும் இந்த திட்டம் குறித்த அமைச்சரவை முடிவுகள் பல அரசியலமைப்பு விதிகளை மீறுவதாகவும் மனுதாரர் குறிப்பிடுகின்றார். காஷ்மீரின் பகல்காமில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதல்களை அடுத்து இந்தியாவில் சட்டவிரோதமாக தங்கியுள்ளவர்களை நாடு கடத்தும் செயற்பாடுகள் தீவிரமாகியுள்ளன. இதில் அதிகமாக பங்களாதேஷ் நாட்டவர்களே நாடு கடத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த நடவடிக்கை தற்போது இந்தியாவில் பதிவுகளின்றி தங்கியுள்ள இலங்கை தமிழர்களுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதன் ஒரு கட்டமாக தமிழக நாமக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள மறுவாழ்வு முகாமில் உள்ள அறுபதிற்கும் மேற்பட்ட இலங்கை தமிழர்கள் உரிய விசா இன்றி நாட்டில் தங்கியுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இவர்கள் சுற்றுலா விசாவிலேயே நாட்டிற்கு வந்துள்ளதாக தமிழக தகவல்கள் கூறுகின்றன. இந்த நிலையில் தொடர்ந்தும் தங்க வேண்டுமாயின் நீண்ட கால விசாவை பெற்றுக் கொள்ள வேண்டும் அல்லது பத்து நாட்களுக்குள் வெளியேற வேண்டும் என்றும் அவர்கள் அதிகாரிகளால் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகம் ஒன்று செய்தி தெரிவித்துள்ளது. பெட்ரோலியம் மற்றும் ரசாயன பொருட்களுக்கான வர்த்தகத்தில் ஈடுபட்டதற்காக ஆறு இந்திய நிறுவனங்கள் உட்பட மொத்தம் இருபது நிறுவனங்களுக்கு அமெரிக்கா தடை விதித்துள்ளது. குறித்த வர்த்தகத்தின் மூலமாக வரும் வருமானத்தை பயன்படுத்தி ஈரானிய அரசாங்கம் மத்திய கிழக்கில் பதற்றத்தை ஏற்படுத்தி வருவதாக அமெரிக்கா குற்றம் சாட்டியுள்ளது. அதன்படி ஈரானை நோக்கி செல்லும் வருவாயை நிறுத்தும் முயற்சியின் ஒரு பகுதியாகவே இந்த தடை அமைகின்றது என அமெரிக்கா வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் குறித்த நிறுவனங்களின் அமெரிக்காவிற்குள் உள்ள சொத்துக்கள் மற்றும் பங்குகள் அனைத்தும் முடக்கப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அமெரிக்க நபர்களோ அல்லது அமெரிக்க வழியாக நடைபெறும் எந்த ஒரு பணம், பொருள், சேவை தொடர்புடைய பரிவர்த்தனைகளும் தடை செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த தடைகள் கீழே உள்ள நிறுவனங்களில் ஐம்பது சதவீத பங்குதாரர்களாக இருப்பவர்கள் தொடர்புடைய பிற நிறுவனங்களும் இயல்பாகவே தடைக்குள்ளாக்கப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. இதேவேளை அமெரிக்க நபர்கள் இந்நிறுவனங்களுடன் பண செயற்பாடுகள், சேவைகள், நன்கொடைகள் உள்ளிட்ட எதனையும் செய்ய முடியாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் சாஸ்காட்செவன் மாகாணத்தில் உள்ள சிறைக்குள் ட்ரோன்கள் வழியாக போதைப் பொருட்கள் கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக மூவர் மீது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. சாஸ்காட்செவன் ரகசிய போலீசார் இந்த தகவலை வெளியிட்டுள்ளனர். ஜூலை மாத ஆரம்பத்தில் ட்ரோன் மூலம் போதைப் பொருள் கடத்தப்படலாம் என சாஸ்காட்செவன் போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து கடந்த ஒன்பதாம் தேதி லாய்ட் என்ற கிராமத்தில் உள்ள வீடொன்றில் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இந்த சோதனையின் போது நூற்று எழுபத்தி இரண்டு கிராம் மெத்தாம்பட்டமின், நூற்று பனிரெண்டு கிராம் கஞ்சா அறிமுகப்படுத்திய பாகம், ஒரு ட்ரோன், லேப்டாப் மற்றும் செல்போன்கள் ஆகியவை கைப்பற்றப்பட்டன. வீட்டிலிருந்த இரு ஆண்கள் மற்றும் இரு பெண்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் முப்பத்தி ஆறு வயதுடைய லேயர்டை சேர்ந்த பெண்ணொருவருக்கு போதைப் பொருள் கடத்தல் குற்றச்சாட்டு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மற்றவர்கள் விடுவிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளார். இக்கைதான பெண் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி ரெஸ்டாரண்ட் மாகாண நீதிமன்றத்தில் ஆஜராக உள்ளார். இந்த சம்பவத்தில் போதைப் பொருட்கள் சிறைச்சாலை உள்ளே கொண்டு செல்லாதவாறும் பாதுகாப்பு மேற்கொள்ளப்பட்டது. இதேவேளை கடந்த பதிமூன்றாம் தேதி ஒரு ட்ரோன் சிறைக்குள் பேக்கெட் ஒன்றை வீசியதாக தகவல் கிடைத்தது. இந்த ட்ரோன் சிறை அருகே நின்ற வாகனம் ஒன்றிலிருந்து இயக்கப்பட்டது என போலீசார் தெரிவித்தனர். லிங்கன் பார்க் ரோட் பகுதியில் சந்தேக வாகனம் கண்டுபிடிக்கப்பட்டு நிறுத்தப்பட்டது. இதிலிருந்த ஒரு ஆண் மற்றும் பெண் கைது செய்யப்பட்டனர். வாகனத்தில் ட்ரோன் மற்றும் செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. மேலும் சிறையருகே விழுந்து நொறுங்கிய மற்றொரு ட்ரோன் மற்றும் சிறைக்குள் விழுந்த பேக்கெட்டும் கைப்பற்றப்பட்டன. இதில் அறுபது கிராம் மொத்தம் போதைப் பொருளும் முப்பது கிராம் கஞ்சா போதைப் பொருளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது.